தமிழக பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை தொடர்பாக பாஜக பிரமுகர் பால் கனகராஜ் இன்று எழும்பூர் ராஜரத்ன மைதானம் பின்புறம் உள்ள சிபிசிஐடி அலுவலகத்தில் விசாரணைக்காக ஆஜராகியுள்ளார். ஏற்கனவே ஒரு முறை பால் கனகராஜிடம் சிபிசிஐடி போலீசார் விசாரணை நடத்திய நிலையில் இன்று மீண்டும் விசாரணைக்காக ஆஜராகியுள்ளார். ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்கில் தொடர்புடைய ரவுடி நாகேந்திரன், சம்போ செந்தில் உள்ளிட்டவர்களுக்கு வழக்கறிஞராக பால் கனகராஜ் பணியாற்றியதால் தற்போது சிபிசிஐடி போலீசார் அவரிடம் விசாரணை மேற்கொண்டுள்ளார்கள். பெரம்பூர் பகுதியில் வைத்து கடந்த மாதம் ஐந்தாம் தேதி பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டார். இந்த கொலை வழக்கில் தீவிர விசாரணை மேற்கொண்டு வரும் சிபிசிஐடி போலீசார் இதுவரை இருபத்தி இரண்டு பேரை கைது செய்துள்ளார்கள். நேற்றைய முன்தினம் இந்த வழக்கில் புதிய திருப்பமாக CONGRESS கட்சியின் முன்னாள் நிர்வாகி அஸ்வத்தாமன் கைது செய்யப்பட்டது பரபரப்பை ஏற்படுத்தியது. மேலும் ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு பின்னால் அஸ்வத்தாமன் மற்றும் அஸ்வத்தாமனின் தந்தையும் பிரபல ரவுடியுமான நாகேந்திரன் தான் முக்கிய குற்றவாளி என்றும் சொல்லப்படுகிறது. இப்போது இதே போல மும்பைக்கு தப்பிச் சென்றுள்ள சம்போ செந்தில் என்பவரும் இந்த கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளி என சொல்லப்படுகிறது. இந்நிலையில் சம்போ செந்தில், நாகேந்திரன் ஆகியோர் வழக்குகள் வழக்கறிஞராக ஆஜராகிய பாஜக நிர்வாகி வழக்கறிஞர் பால் கனகராஜ் இந்த வழக்கு குறித்து நேரில் ஆஜராக வேண்டும் என்று சிபிசிஐடி போலீசார் சம்மன் அனுப்பியிருந்தார்கள். அதன்படி இன்று காலை பால் கனகராஜ் விசாரணைக்கு ஆஜராகி உள்ளதாக தகவல் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.